அடடடடா, ரொம்ப பியூட்டிஃபுல்லான அப்டேட். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. இந்த வீடியோவில் நிறைய அப்டேட்ஸை சேர்த்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தாத்தா எப்போதுமே காவிரி கூட விஜய் கூட அழகான அப்டேட் கொடுப்பாங்க. பட் இதே சேம் சாரி சித்திக்கும் சித்தி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஒரு லென்த்தியான ஷூட் போகுதா இல்லை தாத்தா லேட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காரான்னு தெரில. இது ஒரு பக்கம் நைட் ஷூட் நடந்திருக்கும் போல். ஏன்னா நைட் ஷூட் முடிஞ்ச அதனுடைய பாதிப்பு அப்படின்ட்டு கண்கள்லாம் ரெட்டிஷாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய யமுனா கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிந்து வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க டப்பிங் லொக்கேஷன்லேருந்து. அது மட்டும் இல்லை, நம்ம கிருஷ்ணா வந்து ஹேர் ஸ்டைல்லாம் பயங்கரமாக ரெடி பண்ணிவிட்டு அப்கமிங் ட்ராக்கு தயாராகிறாரு. ஒரு ஹேர் ஸ்டைல் அவர் மாற்றிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராக் வரும்போது மேபி அவரோட ஜாப் ரிலேட்டடாக அடுத்த மூவ் கொண்டு வராங்களா, அவங்கள இங்கேயே இருக்க வைக்கிறாங்களா, இல்லை டக்குன்னு அனுப்புகிறாங்களா சொத்தை பிரிச்சுட்டு. ஆனால் கோடிக்கணக்கில் இருக்குங்க, அதனால் டக்குன்னுலாம் யாரும் அனுப்ப மாட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், கொஞ்சம் விசாரிக்கணும், கொஞ்சம் டைம் எடுக்கணும்ன்ட்டு. ஸோ இந்த விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் டைம் எடுப்பாங்கன்னு தான் தோணுது. ஸோ அவங்களும் விட்டு கொடுத்துட்டு போகிற மாதிரி தெரியல. அதுலேயும் எக்கச்சக்கமாக கிருஷ்ணா ஃபேமிலிக்கு தான் கொஞ்சம் சப்போர்ட் அதிகமாக இருக்குது. அதாவது டீமோட சப்போர்ட் சொல்கிறேன். நிறையா விஷயங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக நிறைய இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏதோ ஒரு லென்த் நைட் சீன் இருக்கலாம், ஓகேவா? ஏன்னா நைட் ஷூட் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்கனால இப்போது அது ஆட் ஷூட்டாக இருக்கலாம், வேறு ஏதாச்சும் ப்ராஜெக்டாக கூட இருக்கலாம். பட் ஆனால் நைட் ஷூட்டுங்கிறனால நான் இங்கே மகாநதியோட கம்பேர் பண்ணி பார்க்குறேன். ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான அப்கமிங் ட்ராக் இருக்குன்ட்டு. பட் எப்போதுமே தாத்தா ஸோ க்யூட், எல்பியும் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. இந்த சாரி ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் தாத்தா கூட அப்டேட் அப்படிங்கிறது எப்போதுமே ஸ்பெஷலான விஷயம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.